மறைந்த CONGRESS கட்சியின் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் உடலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK.STALIN நேரில் அஞ்சலி செலுத்தினார். முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனின் தந்தை குமரி ஆனந்தன் காலமானார். அவருக்கு வயது 93. வயது மூப்பு பிரச்சனையால் அவ்வப்போது மருத்துவமனையில் குமரி ஆனந்தன் சிகிச்சை பெற்று வந்தார். அண்மையில் அவருக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டதால் வேலூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி குமரி ஆனந்தன் காலமானார். அவரது மறைவுக்கு அரசியல் தலைவர்கள் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் மறைந்த CONGRESS கட்சியின் மூத்த தலைவர் குமரி ஆனந்தன் உடலுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK.STALIN நேரில் அஞ்சலி செலுத்தினார். குமரி ஆனந்தனின் உடலுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய முதலமைச்சர் MK.STALIN தமிழிசை சவுந்தரராஜனின் கையை பிடித்து அவருக்கு ஆறுதல் கூறியுள்ளார். குமரி ஆனந்தனின் இறப்பு தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.